ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பிடிச்ச adhirasam ரொம்ப சாஃப்டாக பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேருக்கு adhirasamனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் தயங்குவாங்க. ஏன்னா adhirasam பிரிஞ்சு போயிடுச்சு, சாஃப்டாக வரல, ரொம்ப ஹார்டாக இருக்குது அந்த மாதிரி யோசிச்சுக்கிட்டு. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரொம்பவே சாஃப்டாகவும் பர்ஃபெக்டாகவும் வரும். நான் இன்னைக்கு 1 கிலோ அரிசி எடுத்திருக்கேங்க adhirasam பண்ணுறதுக்கு. ஐயாறு 20 மாவு பச்சரிசின்னு கேட்டு வாங்கிக்கோங்க, அதுதாங்க அதிரசத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அரிசியை 2-3 தடவை களைஞ்சிட்டு ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. அரிசியை காய வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க, நல்லா வடித்தா மட்டும் போதும். அரிசியை நம்ம கையில் பிடிச்சு பார்த்தோன்னா கையில் ஒட்டுற அளவுக்கு ஈரப்பதம் இருக்கணுங்க. அப்போ தான் adhirasam ரொம்பவே நல்லா வரும். அந்த மாதிரி ஊற வச்ச அரிசியை வந்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி மாவாக நல்லா அரைச்சிடலாங்க. adhirasam பண்ணுறதுக்கு அரிசியோட ஈரப்பதம் ரொம்ப முக்கியங்க. அரிசியில் இருக்கிற ஈரப்பதம் காயாமல் நம்ம மாவை அரைச்சி எடுக்கும் போது தான் adhirasam ரொம்பவே கரெக்டாக வரும். நம்ம ஊற வச்ச அரிசி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக பேட்ச் பேட்சாக மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. மாவை நீங்கள் அரைச்சதுக்கு அப்புறம் பிடிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா பிடிபடணும். அந்த அளவுக்கு ஈரப்பதம் இருந்துச்சுன்னா மட்டும்தான் adhirasam கரெக்டாக இருக்கணும். இது ரொம்பவே முக்கியங்க அதிரசத்துக்கு. ஈர அரிசியில் நம்ம செய்யும் போது தான் adhirasam கரெக்டாக வரும். எல்லா அரிசியுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேட்ச்ல மட்டும் அரிசி கூடவே ஏலக்காவும் சேர்த்துட்டு அதையும் நல்லா அரைச்சி மாவு கூட மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிருங்க. அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மையம் அரைச்சிட்டிங்கன்னா சலிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அதிரசத்துக்கு அரிசி மாவு கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாதாங்க adhirasam ரொம்பவே நல்லாயிருக்கும். ஊற வச்ச எல்லா அரிசியும் அரைச்சி மாவாக எடுத்து வச்சிருங்க. அடுத்தது வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ வெல்லங்க. நீங்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் இந்த அளவில் செய்து பாருங்க, உங்களுக்கு adhirasam ரொம்பவே கரெக்டாக வரும். இப்போ உடைச்ச வெல்லத்தை வந்துட்டு ஒரு கடாயில் சேர்த்து அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 100 ml அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. கிலோ கணக்கில் அளக்குறீங்கன்னா 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ வெல்லம். அதுவே நீங்கள் டம்ளர்லேயோ கப்லேயோ அளந்தீங்கன்னா எந்த டம்ளரில் அரிசி அளக்குறீங்களோ அதில் 3/4 டம்ளரோ 3/4 கப்போ வெல்லம் எடுத்தீங்கன்னா சரியாக இருக்குங்க. அதே மாதிரி அதிரசத்துக்கு வெல்லம் வாங்கும் போது நல்லா பாகு வெல்லமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டின வெல்லத்தை திரும்பவும் கடாயில் சேர்த்துட்டு பாகுபதம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. adhirasam பண்ணும் போது ஒரு 2 விஷயத்தை மட்டும் பார்த்து கவனமாக பண்ணிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக பர்ஃபெக்டாக வந்துருங்க adhirasam. ஒன்று ஈர அரிசிங்க. மாவு வந்துட்டு கொஞ்சம் ஈரப்பதத்தோடு இருந்தால் மட்டும்தான் adhirasam நல்லா வரும். அதே மாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாகுபதம். வெள்ளைப்பாகு நல்லா திக்காகி வரும்போதே பாகுபதம் சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கலாம்.
இந்த மாதிரி தண்ணியில் வெள்ளைப்பாகை விட்டு நம்ம பார்க்கும்போது நல்லா ஒன்று சேர்ந்து வரணுங்க. அதே மாதிரி கையில் எடுத்தோன்னா நல்ல ஒரு ஷேப்புக்கு வரும். ஆனால் சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் அதிரசமும் சாஃப்டாக இருக்கும். இதுவே அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சுன்னா வெள்ளைப்பாகு வந்து மிட்டாய் பதத்துக்கு போயிடும். அப்போ adhirasam ரொம்ப ஹார்ட் ஆகிடும். கரெக்டாக இந்த ஸ்டேஜில் வரும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்ந்து கலந்தோன்னா கரெக்டாக இருக்குங்க. இதோ இந்த மாதிரி நீங்கள் பாகை கையில் எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு ஷேப்புக்கு வரணும். அதே சமயத்தில் சாஃப்டாகவும் இருக்கணுங்க. இந்த ஸ்டேஜ் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மாவு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். மாவோட அளவு கொஞ்சம் நிறையா இருக்கும் போது இந்த மாதிரி மாவை சேர்க்கறதுக்கு மட்டும் யாரையாவது ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதுவே ஒரு டம்ளர் 2 டம்ளர் பண்ணோன்னா நம்மளே மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துடலாங்க. ஈர அரிசின்றதுனால நம்ம மாவை வெள்ளைப்பாகோட சேர்க்கும் போது கொஞ்சம் கட்டி பிடிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடும் போது அந்த கட்டி எல்லாமே நல்லா உங்களுக்கு மிக்ஸ் ஆகி வந்துருங்க. ஒரு பக்கம் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டே இன்னொரு பக்கம் நல்லா கைவிடாமல் கலந்துக்கலாங்க. அப்போ தான் நமக்கு வெள்ளைப்பாகும் அரிசி மாவும் நல்லா ஒன்று சேர்ந்து வரும். நம்ம அரைச்சி வச்சிருந்த எல்லா மாவையும் இப்போ வெள்ளைப்பாகோட சேர்த்து கலந்தாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் பார்க்கறதுக்கு மாவு கொஞ்சம் இலக்கமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் இந்த அரிசி மாவு வெல்லத்தோடு சேர்ந்து நல்லா ஊறும் போது கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருங்க. இந்த மாதிரி கலந்த மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு மேலே மாவு வந்துட்டு கொஞ்சம் காயாமல் இருக்கிறதுக்காகவும் அதே மாதிரி வேர்வை தண்ணி பட்டு வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு நல்லா நெய்யை வந்துட்டு தடவிட்டு மூடி வச்சிடலாங்க. நீங்கள் முதல் நாள் மாவை கலந்துட்டு அடுத்த நாளே adhirasam பொரிச்சு எடுத்தாலும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஆனால் ஒரு 2 நாளாவது மாவு ஊறுச்சுன்னா adhirasam ரொம்பவே சாஃப்டாகவும் ரொம்ப டேஸ்டாகவும் இருக்குங்க. நான் மாவு கலந்துட்டு ஒரு 2 நாளுக்கு அப்புறம் தாங்க adhirasam பொரிச்சு எடுத்தேன். இப்போ பாருங்க மாவோட பதம் கரெக்டாக இருக்குது. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது கொஞ்சம் இலக்கமாக இருந்துச்சு. 2 நாள் ஊறினதுக்கு அப்புறம் சரியான பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவை ரவுண்டாக தட்டிட்டு ஒரு எண்ணெய் கவரோ இல்லை பட்டர் பேப்பரோ இல்லை வாழை இலையோ உங்களுக்கு எதுக்கு சௌரியமோ அதில் வந்துட்டு நல்லா அதிரசத்தை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்துட்டு நீங்கள் எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்ம கலந்து வச்சிருந்த மாவை 2 நாள் ஊற வச்சு தட்டும் போது சாஃப்டாக மட்டும் இல்லைங்க, அந்த அரிசி நல்லா வெல்லத்தோடு ஊறி நல்ல ருசியாகவும் இருக்கும். அரிசியை நல்லா ஈரப்பதம் இருக்கும் போதே அரைச்சிட்டு அதே மாதிரி பாகும் கரெக்டான ஸ்டேஜில் நம்ம நிறுத்தி மாவு கலந்தோன்னா நல்லா பூரி மாதிரி adhirasam அழகாக உப்பி உப்பி வருங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா உள்ள கண்டிப்பாக சாஃப்டாக தாங்க இருக்கும். அதிரசத்தை பொரிச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சு கரண்டினாலேயோ இல்லை ஒரு கப்புனாலேயோ உள்ளே இருக்கிற எக்ஸஸான எண்ணெயை ப்ரெஸ் பண்ணி எடுத்துடலாங்க. நீங்கள் போட்டு ரொம்ப ஹார்டாக ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா மாவு எல்லாம் ஒன்றா சேர்ந்துரும், அப்புறம் ஹார்டாகிடுங்க adhirasam. ப்ரெஸ் பண்ணும் போது ரொம்ப ஜென்டிலாக லேசாக மட்டும் ப்ரெஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம்.
அதிரசங்களை பொரிச்சு எடுக்கும் போது ஃப்ளேமை ரொம்ப அதிகமாகவும் வச்சிடாதீங்க. அதே மாதிரி ரொம்ப சிம்லேயும் இருந்துடக்கூடாதுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். அரிசி 2லேருந்து 2.5 மணி நேரம் ஊறினத்துக்கு பிறகு சாதம் வடிக்கிற மாதிரி வடித்து விட்டுறலாம் ஒரு 10 நிமிஷம் போல். அப்படி இல்லைன்னா ஒரு ஜல்லடையில் சேர்த்துட்டு அதில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா வடிகிற வரைக்கும் நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் அரிசியை காய வைக்கணுன்னே அவசியம் இல்லைங்க. அதே போல் அரிசி மாவு அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக மாவை சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் அந்த அரிசி மாவை திரும்ப சலிக்கவும் வேண்டாங்க. ஏன்னா அதிரசத்துக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக மாவு இருக்கும் போது தாங்க நல்லா வரும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. ரொம்பவே பர்ஃபெக்டாக சாஃப்டான adhirasam உங்களாலையும் பண்ண முடியும். ஒரு அதிரசத்தை நான் உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன் பாருங்க. உள்ள நல்லா எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு, அதே மாதிரி ரொம்பவே சாஃப்டாகவும் இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.